அனைவருக்கும் வணக்கம். கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. போட கந்தனுக்கு கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. பழனிமலை ஆண்டவனை தேடி வரோங்க, நாங்கள் பழமுதிர் சோலையுமே சென்று வரோங்க. பழனிமலை ஆண்டவனை தேடி வரோங்க, நாங்கள் பழமுதிர் சோலையுமே சென்று வரோங்க. பக்தியோடு பாட்டுகளை பாடி வரோங்க, நான் எங்கள் பாவங்களை போக்கிடவே வேண்டி வரோங்க. போட கந்தனுக்கு எங்கள் கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. மருதமலை ஆண்டவனை தேடி வரோங்க, நாங்கள் திருச்செந்தூர் கோவிலுமே சென்று வரோங்க. மருதமலை ஆண்டவனை தேடி வரோங்க, நாங்கள் திருச்செந்தூர் கோவிலுமே சென்று வரோங்க. மனமுருகி பாட்டுகளை பாடி வரோங்க, எங்களை மன்னி தருள வேண்டியுமே வேண்டி வரோங்க. போட கந்தனுக்கு கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. பன்னீரில் காவடிகள் எடுத்து வரோங்க, நாங்கள் பால்குடமும் சுமந்துக்கிட்டு ஓடி வரோங்க. பன்னீரில் காவடிகள் எடுத்து வரோங்க, நாங்கள் பால்குடமும் சுமந்துக்கிட்டு ஓடி வரோங்க. திருத்தணியில் வாழுகின்ற எங்கள் பாலனே, எங்களை திரும்பினேயும் பார்க்க வேண்டும் எங்கள் பாலனே. கந்தனுக்கு ஒரே கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. திருப்பரங்குன்றத்திலே வாழும் பாலனே, எங்களை திரும்பினேயும் பார்க்க வேண்டும் எங்கள் பாலனே. திருப்பரங்குன்றத்திலே வாழும் பாலனே, எங்களை திரும்பினேயும் பார்க்க வேண்டும் எங்கள் பாலனே. குன்றேறி நின்ற வரம் எங்கள் பாலனும் எங்கள் குற்றங்களை போக்கிடவே ஓடி வராய். போட கந்தனுக்கு கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. சுவாமி மலை வாழுகின்ற எங்கள் முருகனே, எங்கள் சுமைகளையும் குறைத்திடவே ஓடி வராயோ. சுவாமி மலை வாழுகின்ற எங்கள் முருகனே, எங்கள் சுமைகளையும் குறைத்திடவே ஓடி வராயோ. ஓ முருகா என்று நாங்கள் ஓடி வராமே, எங்களுக்கு ஒரு முறை வந்து நீ எம்மருள் புரிவாயோ. கந்தனுக்கு ஒடே கந்தனுக்கு காவடி எடுத்து வரோங்க, நாங்கள் கால்நடையாக நடந்துக்கிட்டு ஓடி வரோங்க. அரோகரா பாடிக்கிட்டு ஆடி வரோங்க, நாங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. நாங்கள் எங்கள் அருளையும் தான் வேண்டிக்கிட்டு ஓடி வரோங்க. நன்றி.